அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் மங்களம் தரும் மார்கழி திருவிழா நிகழ்வில் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை பாடல்களில் தினமும் ஒரு பாடல் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பத்தொன்பதாவது பாடலை பார்க்கலாம். ஆண்டாள் பன்னிரு ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் ஆண்டாள் ஒருவரே. மற்ற ஆழ்வார்களைப் போலவே இறைவனுக்கு பாமாலை சூட்டியுள்ளார். ஆண்டாள் ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காதவள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு நாள் பெரியாழ்வார் தன் தோட்டத்தில் துளசி செடியின் நடுவில் மிகுந்த பேரொளியுடன் விளங்கிய சிறு குழந்தையை கண்டார். மகிழ்வுடன் எடுத்து அந்த குழந்தைக்கு கோதை என்ற பெயரிட்டு பிரியத்துடன் வளர்த்து வந்தார். கோதையும் வளர்ந்து சிறுமியாகி அழகு பதுமையானாள். பெரியாழ்வார் தன் தோட்டத்தில் உள்ள பூக்களை மாலையாக கட்டி பெருமாளுக்கு சார்த்தி வழிபட்டு வந்தார். ஆண்டாள் ஆழ்வாருக்கு தெரியாமல் இறைவனுக்கு கட்டி வைத்திருந்த மாலையை தான் அணிந்து அழகு பார்த்தாள். ஒரு நாள் தற்செயலாக ஆழ்வார் பார்த்து விட்டார். பெண்ணே, பெருமாளுக்கு வைத்திருந்த மாலையை நீ முதலில் அணியலாமா? இது பெரும் தவறல்லவா என்று மகளை கடிந்து கொண்டார். கோதை அணிந்த மாலையை பரிசுத்தம் இல்லாதது என்று ஆழ்வார் பெருமானுக்கு அணிவிக்கவில்லை. இறைவனே அவர் கனவில் வந்து, கோதை சூடிய மாலையே எமக்கு மிகவும் பிரியமானது, அதையே தினந்தோறும் அர்ப்பணிக்கவும் என்றார். கோதையும் பருவமடைந்தாள். அவள் வளர வளர பெருமானிடம் அவள் கொண்ட அன்பும் வளர்ந்தது. இறைவனிடம் தன்னை ஏற்றுக்கொள்ளும் விதமாக பாவை நோன்பு நோற்றாள். நாச்சியார் திருமொழியும் பாடினார். ஒரு நாள் இறைவனே பெரியாழ்வார் கனவில், கோதையை திருவரங்கம் அழைத்து வருக, நாம் அவளை திருமணம் செய்து கொள்வோம் என்றார். பெரியாழ்வாரும் கோதையை திருவரங்கம் அழைத்து வந்தார். திருக்கோயில் கருவறையில் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆண்டாள் பெருமாளுடன் ஐக்கியமானாள். ஆண்டாள் பாடிய திருப்பாவை. ஆண்டாள் பாடிய இரு பிரபந்தங்களும் ஒன்று திருப்பாவை, மற்றொன்று நாச்சியார் திருமொழி என வழங்கப்படுகின்றன. திருப்பாவை என்பது பாவை நோன்பு பற்றிய பாடுபொருளால் பெயர் பெற்றதாகும். எந்த ஒரு பிரபந்தத்திற்கும் இல்லாத ஏற்றம் திருப்பாவைக்கு உண்டு. இதனை உபநிடதம் என்றே சிறப்பிப்பர். ஆண்டாளின் மனத்திலிருந்து ஆண்டவனை பற்றி எழுந்த பேரின்ப கனவுகளை பேரின்ப உறவுகள் கவிதைகளாய் வடிந்தன. அப்படி வடிந்த கவிதைகளில் முப்பது திருப்பாவை பாடல்களாகும். தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்றனர். பொழுது விடியும் முன்பே எழும் கன்னியர்கள் எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். இதனை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்டதுதான் திருப்பாவை பாடல்களாகும். இதில் பாவை நோன்பு என்ற முகாந்திரத்தை வைத்துக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடன் ஆய்ச்சியர்கள் எப்படி கலந்து உறவாடினார்கள் என்று ஆண்டாள் சொல்கிறாள்.
பாவை நோன்பு என்பது பழந்தமிழர்கள் வழிபட்டு வந்த நோன்பு. மார்கழி மாதத்தில் பருவ பெண்கள் மழை பெய்து நாடு செழிக்கவும் தகுந்த கணவனை தாங்கள் பெறவும் ஆற்றுக்கு சென்று நீராடி அங்குள்ள ஈர நுண் மணலால் பாவை ஒன்றை பிடித்து வைத்து அதை வழிபடுவர். கலியுகத்தை சேர்ந்த ஆண்டாள் துவாபரயுகத்து கண்ணன் மீது கொண்ட காதலை தன் பாவனா சக்தியினால் நிறைவேற்றிக் கொண்டதாக வைணவ உரையாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த பாவனா சக்தியினால் அவள் வாழ்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயர்பாடி ஆயிற்று. அவள் தோழியரே கோபியர்கள் ஆவார்கள். அங்கிருந்த வடபெரும் கோயிலில் கோயிலுடையான் திருக்கோயிலே நந்தகோபன் திருமாளிகையாய் மாற அங்கு ஆளிலையில் பள்ளி கொண்ட பெருமானே ஆய்குலத்து கண்ணனாவான். ஆண்டாளே கோபியராவாள். அவன் மேல் கொண்ட காதலின் வெளிப்பாடாக கோதை சொன்ன தமிழ் மாலையாகிய திருப்பாவை பிறந்தது. கோதை என்பதற்கு மாலை என்ற பொருளும் உண்டு. இதனை கருதி மாலை கட்டின மாலை என்று இப்பிரபந்தத்தின் சுவையில் ஈடுபட்டு பேசுவோர் திருப்பாவை உரையாசிரியரான அழகிய மணவாள பெருமாள் நாயனார். வைணவ தத்துவ இயல்பின்படி எம்பெருமானை சென்றடைய வழி அவருடைய திருவடிகளில் சரணாகதி அடைவதே ஆகும். இதனை பக்தியாலும் மேற்கொள்ளலாம், அன்றி கிருஷ்ண பிரேமை எனும் காதலாலும் அடையலாம் என்று சான்றளித்தவள் கோதை. குன்றெடுத்த கோபாலன் ஒருவனே ஆண்மகன், அவனது அடியார் அனைவரும் அவனது காதலில் கட்டுண்ட பெண்டிரே என்பதை கிருஷ்ண பிரேமை. இப்பாடல் அதனை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்துகிறது. இப்போது பாடலை பார்க்கலாம். பாடல் பத்தொன்பதாவது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்வா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணவாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்றாதில்லையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, குத்து விளக்கரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்து பூச்சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண்மூடி இருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் ஸ்பாவத்துக்கு தகுதியாகுமோ?
பஞ்சசயனம் என்பது அன்னத்தின் தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரை புல், மயில் தூரிகை ஆகிய ஐந்து பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன். எழுவானா? அவள்தான் எழ விடுவாளா? ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தர்களை பார்க்கிறானாம். நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் செல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி செய்கை காட்டுகிறானாம். தாயே, நீயே எங்கள் கோரிக்கைகளை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்துச் சொல்வார்கள்? அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ. எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார்கள். ஒவ்வொரு பாடலிற்கும் ஒவ்வொரு வேதாந்த கருத்து கூறப்பட்டுள்ளது. இங்கு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றையும் பகவான் சக்தி மூலமே செய்கிறான் என்பது பொருள். இங்கு சக்தியாவது நப்பின்னை. ஆகவே உலகம் உய்ய அவளை எழுப்புகிறார்கள். மங்களம் தரும் மார்கழி திருவிழா திருப்பாவையில் தினமும் ஒரு பாடல் வரிசையில் அடியேனுக்கும் வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.